தளபதியோட டைட்டில் கார்டு அப்படின்னாவே தாறுமாறாக தாங்க இருக்கும். அப்படி thalapathy நடிச்ச அறுபத்தெட்டு படத்தோட டைட்டில் கார்டு இந்த ஒரே வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. தளபதியோட ஃபர்ஸ்ட் படமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ரிலீஸ் ஆன நாளைய தீர்ப்பு படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ரிலீஸ் ஆன செந்தூரபாண்டி படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ரிலீஸ் ஆன ரசிகன் படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ரிலீஸ் ஆன தேவா படத்தோட டைட்டில் கார்டு. அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ரிலீஸ் ஆன ராஜாவின் பார்வையிலே படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ரிலீஸ் ஆன விஷ்ணு படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ரிலீஸ் ஆன சந்திரலேகா படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ரிலீஸ் ஆன கோயம்புத்தூர் மாப்பிள்ளை படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ரிலீஸ் ஆன பூவே உனக்காக படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ரிலீஸ் ஆன வசந்தவாசல் படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ரிலீஸ் ஆன மாண்புமிகு மாணவன் படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ரிலீஸ் ஆன செல்வா படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ரிலீஸ் ஆன காலமெல்லாம் காத்திருப்பேன் படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ரிலீஸ் ஆன லவ் டுடே படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ரிலீஸ் ஆன ஒன்ஸ் மோர் படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ரிலீஸ் ஆன நேருக்கு நேர் படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ரிலீஸ் ஆன காதலுக்கு மரியாதை படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ரிலீஸ் ஆன நினைத்தேன் வந்தாய் படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ரிலீஸ் ஆன பிரியமுடன் படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ரிலீஸ் ஆன நிலவே வா படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ரிலீஸ் ஆன துள்ளாத மனமும் துள்ளும் படத்தோட டைட்டில் கார்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ரிலீஸ் ஆன என்றென்றும் காதல் படத்தோட டைட்டில் கார்டு.
என்றென்றும் காதல்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ரிலீஸ் ஆன நெஞ்சினிலே படத்தோட டைட்டில் கார்டு.
அடுத்ததாக அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ரிலீஸ் ஆன மின்சார கண்ணா படத்தோட titlecard.
ஏப்பா மின்சார கண்ணா ரெடியா?
Ready sir.
அடுத்ததாக ரெண்டாயிரத்தில் ரிலீஸ் ஆன கண்ணுக்குள் நிலவு படத்தோட titlecard. அடுத்ததாக ரெண்டாயிரத்தில் ரிலீஸ் ஆன குஷி படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தில் ரிலீஸ் ஆன பிரியமானவளே படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆன ஃப்ரெண்ட்ஸ் படத்தோட titlecard. அடுத்ததாக அதே ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆன பத்ரி படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆன ஷாஜகான் படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன தமிழன் படத்தோட titlecard. அடுத்ததாக அதே ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன யூத் படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன பகவதி படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி மூணில் ரிலீஸ் ஆன வசீகரா படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி மூணில் ரிலீஸ் ஆன புதிய கீதை படத்தோட titlecard. அடுத்ததாக அதே ரெண்டாயிரத்தி மூணில் ரிலீஸ் ஆன திருமலை படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி நாலில் ரிலீஸ் ஆன உதயா படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி நாலில் ரிலீஸ் ஆன கில்லி படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி நாலில் ரிலீஸ் ஆன மதுரை படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரிலீஸ் ஆன திருப்பாச்சி படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரிலீஸ் ஆன சுக்கிரன் படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரிலீஸ் ஆன சச்சின் படத்தோட titlecard. அடுத்ததாக அதே ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரிலீஸ் ஆன சிவகாசி படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி ஆறில் ரிலீஸ் ஆன ஆதி படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி ஏழில் ரிலீஸ் ஆன போக்கிரி படத்தோட titlecard.
அடுத்ததா அதே ரெண்டாயிரத்தி ஏழுல ரிலீஸ் ஆன அழகிய தமிழ் மகன் படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி எட்டில் ரிலீஸ் ஆன குருவி படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ரிலீஸ் ஆன வில்லு படத்தோட titlecard. அடுத்ததா அதே ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ரிலீஸ் ஆன வேட்டைக்காரன் படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி பத்தில் ரிலீஸ் ஆன சுறா படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரிலீஸ் ஆன காவலன் படத்தோட titlecard. அடுத்ததா அதே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரிலீஸ் ஆன வேலாயுதம் படத்தோட titlecard. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நண்பன் படத்தோட titlecard. அடுத்ததா அதே ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் துப்பாக்கி படத்தோட titlecard. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிலீஸ் ஆன தலைவா படத்தோட titlecard. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜில்லா படத்தோட titlecard. அடுத்ததா அதே ரெண்டாயிரத்தி பதினாலில் கத்தி படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் புலி படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி பதினாறில் தெறி படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி பதினேழில் பைரவா படத்தோட titlecard. அடுத்ததா அதே ரெண்டாயிரத்தி பதினேழில் மெர்சல் படத்தோட titlecard. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சர்க்கார் படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரிலீஸ் ஆன பிகில் படத்தோட titlecard.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆன மாஸ்டர் படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன பீஸ்ட் படத்தோட titlecard. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன வாரிசு படத்தோட titlecard. அடுத்ததாக அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன லியோ படத்தோட titlecard. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன கோட் படத்தோட titlecard.
யாரு?
இந்த அறுபத்தெட்டு டைட்டில் கார்டுலையும் உங்களுக்கு எந்த titlecard ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லிட்டு, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.